ஹே ஃபோக்ஸ், ஆக்சுவலாக ஒரு மூணு ஜெம்ஸ்டோன்ஸ் வந்து எனக்கு ரிங்கு பண்ணுறதுக்காக வாங்கியிருந்தேன். ஸோ அந்த ஜெம்ஸ்டோன்ஸ் என்னென்ன அப்படின்ட்டு நம்ம இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், ஓகேவா? ஏன்னா ஜெம்ஸ்டோன்ஸ் எல்லாம் என்னோடது கொஞ்சம் ரிங்கெல்லாம் மாற்ற வேண்டியது இருக்குது. ரொம்ப நாளாக ஆச்சு. நல்ல நல்ல ஜெம்ஸ்டோன்ஸ் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும். ஏன்னா ஒவ்வொரு ஜெம்ஸ்டோனுக்கும் ஒரு கால அளவு இருக்குது, அதோடைய ஒர்க்கு. இப்போ இதோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு. பட் இந்த ஜெம்ஸ்டோன் இன்றைக்கி வாங்கலை. ஏற்கனவே வாங்கினது தான் ஒரு சேலம் ஒரு கிறுக்கு கம்நாட்டிக்கிட்ட கொடுத்து அதை எல்லாத்தையும் உடச்சிட்டானே. அதனால் அந்த இதே ஒன்றும் முடியலை, அந்த பஞ்சாயத்தே முடியலை. நாலு ஜெம்ஸ்டோன் வாங்கிட்டு நாலு ரிங்கு எக்ஸ்ட்ரா வேறு கொடுத்தேன். பழைய ரிங்கு அதை சில்வர் எடுத்து புது ரிங் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. என்னமோ பெரிய புடிங்க மாதிரி நாங்கள் எல்லாமே செஞ்சுருவோம், நீங்கள் என்ன மாடல் கொடுத்தாலும் நாங்கள் ஆல்ட்ரு பண்ணி பண்ணிடுவோம் அப்படி இப்படின்னா கடைசியில் ஒரு நஷ்டம்தான். அவங்ககிட்டலாம் கொடுத்ததுக்கு அச்சோ அச்சோ, இந்த வாய் பேசுகிறவங்ககிட்டலாம் கொடுக்கவே கூடாது. வேலைங்கிறது இந்த ஏதோ தெரிஞ்சவங்களுடைய ரிலேட்டிவாக போயிட்டான். அதனால் சரி போய் தொலை. இது நாய், இந்த நாயெல்லாம் எதுக்கு தொழில் பண்ணுதுன்னே தெரியாது. சரி ஏதோ வேலை தெரியாதவனாட்டிருக்கு, யாரையாவது அப்படியே ஏமாற்றி பொழைச்சிட்டு இருப்பானாட்டிருக்கு. சரி அவங்க தெரிஞ்சவங்க, அதனால் அவங்களுக்காக இவனை வந்து பொழைச்சி போனாயேன்னு விட்டேன். இல்லைன்னா கடை கடையெல்லாம் அடித்து நொறுக்கிருக்கலாம். ஜம்முன்னு கேஸை கேஸை போட்டு ஜாலியாக இருந்திருக்கலாம். அதான் ஒரு தெரிஞ்சிருக்கும்ல நம்மளை பற்றி. அப்போ தான் வந்து சில பேர் என்ன தொழிலை தொழிலே தெரியாமல் தொழில் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. இல்லை நமக்கு தான் அந்த மாதிரி வந்து மாட்டுறாங்களான்னு தெரியல. கருமம் பிடிச்சவனுங்க. சரி, என்னென்ன ஜெம்ஸ்டோன் வாங்கியிருக்கோம் அப்படின்னு ஒரு சின்ன விளக்கமாக பார்த்துருவோம், சரியா? இதோடைய பர்பஸ் என்ன? ஒன்று, ஆக்வாமரைன். ஆக்வாமரைன் எதுக்குன்னா எனக்கு வந்து அப்பப்போ இந்த வாய் வந்து ட்ரை ஆகிடுது. தூங்கும் போது ஏர் சர்க்குலேஷனில் அப்படியே வாய் ட்ரை ஆகிடுது. வாய் ட்ரை ஆகுதுன்னா என்ன, சுகர் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். சுகர் ப்ராப்ளம் இருந்தால் தான் வாய் வந்து ட்ரை ஆகும். அது நாக்கெல்லாம் வறண்டு தொண்டையெல்லாம் அப்படியே வறண்டு தண்ணி தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதுக்கு தேவை என்னென்னா ஒரு லெமன் மாதிரி கொஞ்சம் விட்டமின் சி நமக்கு வந்து தேவை. அது விட்டமின் சி அந்த மாத்திரை லிம்சின்னு ஒரு மாத்திரை ஒன்று சும்மா முட்டாயமாக இருக்கும். அந்த மாத்திரை சாப்பிட்டுட்ருக்கேன். ப்ளஸ் ஆக்வாமரைன்னு ஒரு ஸ்டோன் இருக்குது. அந்த ஆக்வாமரைன் ஸ்டோன் தான் இப்போ வாங்கியிருக்கேன். ஏற்கனவே ஒன்று இருக்குது. அந்த ஸ்டோனுடைய வேலை என்னென்னா எனி டைம் கூலிங்காகவும் இருக்கும். கையில் அப்படி வச்சோம்னு வச்சுக்கோங்க, ஜில்லுன்னு இருக்கும். மற்ற ஸ்டோனை காட்டிலும் இந்த ஆக்வாமரைன் ஸ்டோன் வந்து தொடும்போது நல்லா ஜில்லுன்னு இருக்கும். இந்த ஆக்வாமரைன் ஸ்டோனுடைய வேலை என்னென்னா, உடம்புல ஃப்ளூயிட்ஸ் இருக்கு இல்லையா, நாக்கு எச்சில் ஆகட்டும், உடம்புல மற்ற ஃப்ளூயிட்ஸ் ஃப்ளூயிட் ஸ்டேட்டில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் சுரக்கும். அதுக்கு வந்து தேவையான எனர்ஜி இந்த ஆக்வாமரைன் கொடுக்கும். அடுத்தது பைரைட். பைரைட் எதுக்குன்னா, பைரைட் ஸ்டோன் ஒன்று போட்டிருந்தேன். அந்த ரிங்கை எங்கேயோ தொலைச்சிட்டேன். ஒன்று புதுசாக செய்ய கொடுத்துருந்தேன், அதையும் அவன் உடச்சிட்டான். அந்த ரிங் மேக்கர் ஒருத்தன் உடச்சிட்டான், செய்ய தெரியாமல். அவன் ஆக்சுவலாக அவன் ரிங்கு செய்கிறவன் கிடையாது, அவன் ஆர்டர் எடுத்தான். அவன் எங்கேயோ கொடுத்து அதை உடச்சி நாசம் பண்ணி இப்போ எனக்கு தான் நஷ்டம். அதனால தான் இவங்ககிட்டலாம் கொடுத்தோம் அப்படின்ட்டு அந்த எரிச்சல் தான் இருக்குது. இவன் ரிங்கு செய்யறவன் கிடையாது, இவன் நகை கடை வச்சிருக்கிறான். நகை கடைன்னா இந்த ஆர்டர் எடுத்து செய்வான் போல இருக்குது. ஏதோ சரி போய் தொலைதுன்னு விட்டுட்டேன். கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ரெண்டாயிரரூவா நஷ்டமாகி போச்சு. இந்த ஸ்டோன்ஸு, அந்த வெள்ளி கொடுத்தது எல்லாம். வேறு என்ன பண்ணுறது வாழ்க்கையில். ஏதோ அவங்க கொஞ்சம் தெரிஞ்சவங்க, அதனால் இவனை ரொம்ப சத்தம் போடாமல் அடிக்காமல் விட்டுருக்கு, அவ்வளோதான். போய் தொலையுது. ம் சரி, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, அடுத்தது எமரால்டு. எமரால்டு வந்து ஓகே, இந்த பைரேட்டுக்கே ஒன்றும் சொல்லலை. பைரேட் எதுக்குன்னா, பைரேட் ஜெம்ஸ்டோன் வந்து ஃபூல்ஸ் கோல்டு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா அது கோல்டு கலரில் இருக்கும். அந்த ஜெம்ஸ்டோன் எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம அந்த தண்ட செலவு, வெட்டி செலவு நிறைய பண்ணுவோம். சில பேர்லாம் சில பேர்லாம் ரொம்ப கஞ்சமாக இருப்பானுங்க, சில பேர்லாம் ரொம்ப சேவிங்ஸ் மைண்டட் அண்டு அந்த மாதிரி இருப்பாங்க. ம மல்டிப்ளை மணி மல்டிப்ளை பண்ணுறதுக்கான டெக்னிக் தெரிஞ்ச ஆளுங்களாக இருப்பாங்க. சில பேர் என்ன மாதிரி சில கிறுக்கணுங்க வந்து காசு வந்தது செலவு பண்ணிவிடுவானுங்க, ஓட்ட கையனுங்க. அந்த மாதிரி இந்த வெட்டி செலவு தண்ட செலவு பண்ணாமல் இருக்கிறதுக்காக நமக்கு ஒரு அந்த ஆசையை கட்டுப்படுத்தக்கூடிய, இந்த ஆடம்பரமோ இல்லை ஒரு ஆசையை கட்டுப்படுத்தக்கூடிய, தேவையில்லை தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்தக்கூடிய அது தோணும் இல்லையா? சில பொருள்லாம் பார்த்தோன்னே சூப்பராக இருக்குது, தூக்கு வாங்கு, காசு இருக்குது வாங்கு அப்படின்னு தோணும் இல்லையா? அந்த ஆசையை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஸ்டோன் தான் பைரைட் அப்படிங்கிற ஒரு ஜெம் ஸ்டோன். ஸோ அந்த ஸ்டோன் ஒன்று வாங்கியிருக்கேன், அதை ரிங்கு செய்யணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு எமரால்டு. எனக்கு அதாவது என்னுடைய ராசிக்கு எமரால்டு வந்து பாகிய ஸ்டோன். ஸோ அந்த பாகிய ஸ்டோன் வந்து எமரால்டு நான் போட்டாகணும். பாகியனா என்ன, இந்த ஒரு வேலையாகட்டும், உத்தியோகம், வீடு, கல்யாணம், குழந்தை குட்டி, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் பாக்கியம் வேணும். ஸோ எனக்கு வந்து அந்த பாக்கியம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது இப்போதைக்கு. ஏற்கனவே ஸ்டோன் போட்டிருந்தேன், அதுவும் தான் வாங்கி கொடுத்துருந்தேன் அவங்ககிட்ட, அதையும் நாசம் பண்ணி தொலைச்சிட்டானுங்க. அதனால் வேறு ஒரு ஸ்டோன் வந்து நான் இப்போ போட்டுக்க போகிறேன். அந்த ஸ்டோன் தான் இது. இது வந்து எமரால்டு. எமரால்டு பார்த்திங்கன்னா இது லேப் மேடு. ஏற்கனவே சில இதெல்லாம் நான் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, ஸ்டோன்ஸ் வந்து டூப்ளிகேட் பண்ணுவானுங்க. அது எப்படின்னா, கண்ணாடி பாட்டில் இருக்குல்ல, இந்த பீர் பாட்டிலு, தேன் பாட்டிலு, இதெல்லாம் ஒட்டச்சு அதை ஷேப் பண்ணி ஜெம் ஸ்டோனுன்னு விற்பானுங்க. பஸ் ஸ்டாண்டு கக்கூஸ் வந்து பக்கத்துலலாம் உட்காந்து விற்றுட்ருப்பானுங்கள, அவங்கள அதுதான் இந்த ஜெம் ஸ்டோன்ற பேரில் இது. அப்புறம் மட்டமான பிளாஸ்டிக்கெல்லாம் உருக்கி அதை பண்ணுவானுங்க. அப்புறம் அதெல்லாம் பார்த்தாலே தெரிஞ்சிடும் டூப்ளிகேட் ஸ்டோனு அப்படின்னு தெரிஞ்சிடும். ஒரு சிலது தெரியும், ஒரு சிலதெல்லாம் நல்ல நேச்சுரலாகவே ஓ இதெல்லாம் ஒரிஜினலாக அந்த மாதிரி கலை நயத்தோடு பண்ணி சூப்பராக வச்சுருப்பானுங்க. அந் அந்த ஸ்டோன் போடுறதுனால ஒரு பிரயோஜனமும் இருக்காது, எந்த ஒரு மாற்றமும் நிகழாது, அண்டு நெகட்டிவ் எஃபெக்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஆனால் இப்போ வந்து மலைகளை வெட்டி எடுத்து தான் இந்த ஸ்டோன்ஸ்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது இப்போ ஒரு பெரிய பெரிய மலைகள் பூமியை தோண்டும் போது கல் கிடைக்குது இல்லையா, அந்த கற்களை தோண்டும் போது பாறாங்கல், கிரானைட்டு அந்த மாதிரி கிடைக்கும். அந்த கூட தான் இந்த ஜெம்ஸ்டோன்ஸ். ஜெம்ஸ்டோன்ஸ் வந்து முத்து, பவழம் இதெல்லாம் கடலில் கிடைக்கக்கூடியது. மற்ற கல்லெல்லாம் இந்த மாதிரி வேறு வேறு நாடுகளில் மலைகளில் கிடைக்கும். இப்போ என்ன ஆகிடுச்சுன்னா, கல்லில் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூத்தி ஐம்பது வகைகள் வந்துருச்சு. முன்னாடி ராஜாக்கள் காலங்களில் நவரத்னங்கள் நவரத்னங்கள் அப்படின்னு தான் இருந்தது. நவரத்னங்கள்னால் இந்த மாணிக்கம், முத்து, பவழம் இதெல்லாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி ஐம்பது வெரைட்டி ஜெம் ஸ்டோன்ஸ், அதாவது precious, semi precious, semi precious அப்படின்ட்டு நிறையா ஸ்டோன்ஸ் வர ஆரம்பிச்சது. அதாவது இயற்கையாக கிடைக்கக்கூடிய கல் ப்ளஸ் வந்து இந்த நவரத்னங்கள் தாண்டி இயற்கையாக கிடைக்கக்கூடிய இன்னும் பல விதமான கல் வேறு வேறு கலரில். அண்ட் இது நம்ம நவரத்னங்கள் வந்து இந்தியாவில் பாரம்பரியமாக ஜாதகம் பார்த்து இந்த ராசிக்கு இவங்க இதை போட்டுக்கலாம் அப்படின்ட்டு நம்ம ஒரு வரையறை வச்சுருக்கோம். அதுவே வெளிநாட்டுக்காரங்க அவங்கள அவங்க டேட் ஆஃப் பர்த்து வச்சு தான் அந்த எந்த மாதம் பிறந்தாங்க அதை வச்சு தான் அவங்களுடைய ஜாதக கணிப்பு இருக்கும், அந்த என்ன ராசி அப்படிங்கிறது. அதுக்கேற்ற மாதிரி அவங்க இந்த ஆக்வாமரைன், சிட்ரின் அந்த மாதிரிலாம் வேறு ஜெம்ஸ்டோன்ஸ். பட் நவரத்னங்களில் அது வந்து ஒரு டிவிஷனாகவே இருக்கும். இப்போ நவரத்னங்கள் நம்ம போடுறோம் இல்லையா, இப்போ மகர ராசி, இது இப்போ நம்ம இந்தியாவில் வந்து மகர ராசிக்கு வந்து நீலக்கல் ப்ளூ சஃபயர் போடுறோம் அப்படின்னா, அதுவே ஃபாரினில் வேறு கண்ட்ரி அவங்க வந்து அந்த இதுக்கேற்ற மாதிரி ப்ளூ லாப்பிஸில் சொல்லி இந்த மாதிரிலாம் ஸ்டோன் போடுவாங்க. இலியாட் அந்த மாதிரி ப்ளூ கலர் ஸ்டோன்.
ப்ளூ சஃபயரும் போட்டுக்குவாங்க. மேபி அது அது கெ அங்கே கிடைக்காதது வந்து அவங்க ஊருக்கு ஏற்ற மாதிரி அந்த ஸ்டோன் ப்ளூ கலர் இது போட்டுக்குவாங்க. அந்த மாதிரி நிறைய ஸ்டோன்ஸ் இருக்குது. இப்போது அதையும் தாண்டி புனிதமானதா இல்லை, புறம்போக்கானதாக தான் அது நடந்து போச்சு. என்னென்னா, இப்போ பூமியில் இருக்கிற மலை எல்லாத்தையும் நிறையா வெட்டிட்டானுங்க போல இருக்குது. கல் இப்போ கிடைக்கிறது இல்லையாட்டிருக்கு. மழை இருந்தால் தானே கல் கிடைக்கும். இப்போ என்ன பண்ணிட்டானுங்க, லேப் மேட் ஜெம் ஸ்டோன்ஸ்னு கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது முத்து பார்த்திங்கன்னா, நீங்கள் முத்து எங்கே எடுப்பீங்க? கடலில் எடுப்பீங்க. கடலில் போய் ரொம்ப டீப்பான இடங்களில் ஆழத்தில் போய் இந்த முத்து வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. மீனவர்கள்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. முத்து குளிக்கிறதுக்குன்னு ஆளுங்க இருப்பாங்க. அவங்க தான் போவாங்க. மூச்சை அடக்கிட்டு ரொம்ப தூரம் கடலுக்கு அடியில் போய் முத்து எடுத்துகிட்டு வருவாங்க. ரொம்ப ப்ரெஷியஸாக இருக்கும், ரொம்ப வேல்யூபிள், அதெல்லாம் ப்ரைஸ்லெஸ்ஸாக அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மதிப்பானதாக இருந்தது. இப்போ என்னென்னா, முத்தை வந்து ஆடு மாடு வளர்க்குற மாதிரி வளர்த்திட்டு இருக்கானுங்க. நம்ப முடியலையா? நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள், ஃபார்மிங், பேர்ல் ஃபார்மிங்னு போட்டு பாருங்கள், வரும். வீடியோஸ்லாம் நிறையா இருக்குது. லட்சக்கணக்கில் சம்பாரிச்சுட்டு தான் இருக்கிறானுங்க. இப்போது அது ஒரு ரீசெண்டாக ஒரு நாலு வருஷமாக தான், இந்த நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், பேர்ல் ஃபார்மிங் அப்படின்னு ஆரம்பித்து முத்தை வந்து இந்த வாட்டர் பாட்டில், பழைய வாட்டர் பாட்டிலுக்குள்ளே போட்டு வளர்த்திக்கிட்டு இருக்கிறானுங்க குட்டை வெட்டி. அதாவது நேச்சராக கிடைக்கிற, இப்போ எப்படி சொல்கிறது, அதை இயற்கையாக கிடைக்கிற மாட்டுப்பால் எப்படி குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுமோ அது அதுக்கு ஒரு மாற்றாக இந்த பால் பவுட்ரு அந்த மாதிரிலாம் வந்துச்சு இல்லையா, அந்த மாதிரி இதுக்கு கொஞ்சம் மாற்று. But same same but different தான். கேரக்டர்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இது கொஞ்சம் பியூராக இருக்கும், அது கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஒரு பாதிக்கு பாதின்னு வச்சுக்கோங்களேன். ஒரிஜினல் போட்டோம்னா ஒரு மூணு மாதத்தில் கிடைக்க வேண்டிய ரிசல்ட்டு அது கொஞ்சம் அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஸ்டோனாக, டூப்ளிகேட்டுன்னு சொல்ல முடியாது, அதே கேரக்டர்ஸ் தான், அது ஆல்டர்னேட்டிவ். அதை அதை போட்டோம்னா ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதம் ஆகும். அந்த மாதிரி கணக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. நான் இன்னும் அந்த லேப் மேடு டெஸ்ட் பண்ணதில்லை. அதனால் ஒரு லேப் மேடு ஜெம்ஸ்டோன் ஒன்று வாங்கியிருக்கேன். ஏன்னா எமரால்டு வந்து ரேட் அதிகம், எமரால்டு ரேட் அதிகம். ஸோ எமரால்டோடைய லேப் மேடு ஜெம்ஸ்டோன், அதாவது பாட்டில்லையும் பண்ணுறதில்ல, பிளாஸ்டிக்லேயும் பண்ணுறது இல்லை. இது வந்து அந்த எமரால்டு ஸ்டோனுக்கு உண்டான ப்ராப்பர்ட்டிஸ், அந்த எமரால்டோடைய கெமிக்கல் காம்போசிஷன் என்னவோ அந்த கெமிக்கல் காம்போசிஷன் வச்சு இந்த ஸ்டோன் வந்து மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டோன் எப்படி எஃபெக்ட் கொடுக்கும், எத்தனை நாளில் எஃபெக்ட் கொடுக்கும்னு எனக்கு தெரியலை. ஸோ இந்த ஸ்டோனை வந்து நான் போட்டுக்க போகிறேன். பார்த்திங்கன்னா இது வந்து அதே அதே அளவுக்கு இப்போது ஒரு ஒரு கேரட் ஒரு கேரட் உள்ள ஒரிஜினல் ஜெம்ஸ்டோன் எமரால்டுக்கு இது வந்து ஒரு பத்து கேரட்டு அளவுக்கு போடணும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இதோடைய பவர் தேவை. ஏன்னா ஒரிஜினல் ஒரிஜினல் தானே. என்ன தான் இப்போ நம்ம நடிகர்கள்லாம் இருக்காங்க, ரஜினி இருக்கார், கமல் இருக்கார், இவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்களுடைய டூப்ளிகேட் இருப்பாங்க, இவங்கள மாதிரியே இருப்பாங்க. அவங்கள மாதிரியே பேசுவாங்க, அவங்கள மாதிரியே நடப்பாங்க, அவங்கள மாதிரியே டான்ஸ் ஆடுவாங்க. என்ன இருந்தாலும் ஒரிஜினல் ஒரிஜினல் தான், அதுக்கு டூப்ளிகேட் டூப்ளிகேட் தான். அதுக்கு அந்த அதே இதை வச்சு கேரக்டர்ஸ் வச்சு செஞ்சுருக்குறோம். இந்த டூப்ளிகேட் நடித்தாலும் அதே மாதிரி தான் நடிப்பார். ஒரு படம் கொடுக்குறோம் அப்படின்னா இந்த சீன் ஒரிஜினல் ரஜினிகாந்த் எப்படி நடிச்சிருக்காரோ டூப்ளிகேட்டாக அதே மாதிரி தான் நடிப்பார். அந்த நடிப்பு ரெண்டுமே பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும், ஆள் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருப்பாங்க, எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். பட் நமக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும் இல்லையா, அது மாதிரி தான். ஓகே, எஃபெக்ட் ஒன்று தான், பட் கொஞ்சம் லேட் ஆகலாம். அதனால் ஒரு இந்த இந்த ஸ்டோனை வந்து செக் பண்ணி பார்க்கணும், டெஸ்ட் பண்ணி பார்க்கணும், பாக்கியம் எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு பார்க்கணுங்கிறதுக்காக இந்த லேப் மேட் வாங்கினேன். ஏன்னா இதான் ரேட்டு கம்மி. ஒரிஜினல் வாங்கினா ஒரு ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா இருக்கும் இந்த கேரட்டுக்கு. ஆ இது ஏழு கேரட், இது இது கொஞ்சம் கம்மி தான். அதில் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ரொம்பவே கம்மி தான். ஒரு ஒன்றரை லட்சம் எங்கே இருக்குது, அப்படியே கொஞ்சம் கம்மியாக எப்படி இருக்குது. அதனால் இது வாங்கியிருக்கேன். இது போட்டு பார்ப்போம். இதை போட்டு பார்க்குறதுக்கு ரிங்கு செய்யணும். இந்த ரிங்கு செய்கிறதுக்கு கொஞ்சம் ஒருத்தர்கிட்ட கொடுக்கணும். சரி, போட்டு பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஓகே ஃபோக்ஸ், உங்களுக்கு இப்போது ஜெம் ஸ்டோன்ஸ் பற்றிலாம் நிறைய ஏற்கனவே எந்தெந்த ரா ராசிக்கு என்னென்ன ஜெம் ஸ்டோன் போடணும், ஜெம் ஸ்டோன் எப்படி ஒர்க் ஆகுது, ஜாதகம் எப்படி ஒர்க் ஆகுது, எப்படி க்ரியேட் பண்ணுறாங்க, இது எல்லாமே ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருக்கேன். சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், நிறையா இருக்குது. போய் பார்த்துட்டு பயனடைக. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா மட்டும் பண்ணுங்கள், ரொம்ப அவசியம்லாம் இல்லை. நான் மற்ற சேனல்காரங்க மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் நான் சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்ட்டு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ் வரும். கேஜெட்ஸ் வீடியோ வரும், ஜெம்ஸ்டோன்ஸ் வீடியோ வரும். ஏன்னா எல்லாமே சயின்ஸ் தான். ரிங்ஸ், டிஃப்ரெண்ட்டான ரிங்கு மாடல்ஸ் அந்த வீடியோ வரும். சில சமயம் நான் சோஷியல் மெசேஜ் வீடியோஸும் இருக்கும். கொஞ்சம் ஒரு மிக்ஸ்டப்பான ஒரு டெக்னிக்கலி லாஜிக்கலி எக்ஸ்பிளைன் பண்ணுற ஒரு சேனல் தான். அதுக்காக ரொம்ப எதிர்பார்க்காதீங்க, எனக்கு தெரிஞ்சதை தான் நான் சொல்லுவேன். ஓகேவா? ஓகே ஃபோக்ஸ், சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், நிறையா வீடியோஸ் இருக்கும். பார்த்து என்ஜாய் பண்ணுற அளவுக்குலாம் இருக்காது, இன்ஃபர்மேட்டிவாக இருக்கலாம். மேபி தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். பாய்.